Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட கிளையினால் தந்தை செல்வநாயகத்தின் 47வது நினைவு நாளை முன்னிட்டு நினைவு எழுச்சி கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இக்கூட்டமானது நேற்றைய தினம் திருகோணமலை இந்து கலாசார மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மாவட்ட தலைவர் ச. குகதாசன் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியிருந்ததோடு நாடாளுமன்ற உறுப்பினர்களான எஸ். ஸ்ரீதரன், எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் இரா. சாணக்கியன் உட்பட கட்சி ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை கல்முனையின் வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதான தொடர்ச்சியான நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிரான பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் அரசு உத்தியோகத்தர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த போராட்டமானது நேற்றைய தினத்துடன் 34வது நாளாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறித்த பிரதேச செயலகத்தின் முன்பாக கடந்த மார்ச் மாதம் 25ஆம் திகதி பொதுமக்கள் பல்வேறு ஸ்லோகங்களை உள்ளடக்கிய பதாதைகளை தாங்கிய வண்ணம் அமைதி வழியில் ஒன்று கூடி போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து 34வது நாளான நேற்றைய தினமும் பல்வேறு ஸ்லோகங்களை முன்வைத்து பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் அரசு உத்தியோகத்தர்கள் பேரணியுடன் கவனஈர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வந்துள்ளனர். மேலும் கடந்த காலங்களில் உதவி அரசாங்க அதிபர் பிரிவாக செயற்பட்டு வந்த மேற்குறித்த பிரதேச செயலகம் 1988களில் தனியான பிரதேச செயலகமாக தரமுயர்த்தப்பட்டுள்ளதாகவும், தொடர்ந்து 1993ஆம் ஆண்டு அமைச்சரவை அங்கீகாரம் பெற்று தனியான பிரதேச செயலகமாக கடந்த 30 வருட காலமாக இயங்கி வருவதாகவும் ஊடகங்களில் உத்தியோகத்தர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இருந்த போதிலும் ஒரு சில அரசியல்வாதிகள் தொடக்கம் உயரதிகாரிகள் வரை பிரதேச செயலகத்தின் மீது நிர்வாக அடக்குமுறைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதன் காரணமாக பொதுமக்களாகிய தாங்கள் இப்போராட்டத்தை ஆரம்பித்து உள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். மேலும் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு எதிராக இடம்பெற்று வரும் சூழ்ச்சிகளையும் நிர்வாக அடக்குமுறைகளையும் கண்டித்தும் திட்டமிடப்பட்டு பிரதேச செயலக உரிமைகளை ஒடுக்கும் நிர்வாக அடக்குமுறைகளை இனியும் பொறுத்து கொண்டு இருக்க முடியாது எனவும், அரசாங்கம் இனியும் வாக்குறுதிகளை வழங்கி காலத்தை இழுத்தடிக்காது உடன் தீர்வை தரும் வரை தமது அமைதி போராட்டம் தொடரும் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.